We Care Skin and Hair Clinic and the Chennai Silks presents Jallikattu twenty twenty-six, powered by Ashwin Sweets and Snacks, Line Date Nut Bites Energy Bar, Sri Murugan Travel Agency, Supreme Furniture.
ஜல்லிக்கட்டுக்கு வந்தாலே மீசையை முறுக்கி தான் நாங்கள் வருவோம். டேய், வீரம் வந்து மசுரில் இல்லை, ஒவ்வொரு மாடுபிடி வீரனில் உசுரில் இருக்குது. நல்லா சிறந்த காளைகளுக்கு இந்த டிப்பு அந்த மாடை தேர்வு பண்ணி அந்த மாடை வந்து திரையில் வெளிப்படுத்துகிறாங்க. சிறப்பாக இந்த ஸ்கோர் போர்டு நம்ம வைக்க சொல்லி கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக போராடி இன்றைக்கி நம்மளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் வணிகத்துறை மற்றும் பத்திரத்துறை அமைச்சரும் நம்மளுக்கு உறுதிமொழி கொடுத்து நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று அலங்காநல்லூர் பாலமேடு அவனியாபுரத்தில் வந்து அகண்ட திரையில் வெளிப்படைத்தன்மையாக வெளிப்படைத்தன்மையாக நடத்துகிறோம்னு சொல்லி நம்மளுக்கு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. நம்ம கோரிக்கையை நிறைவேற்றினதுக்காண்டி மிகப்பெரிய ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். ஆமாம், இப்போ ஒரு டயத்தில் வந்து மறைமுகத்தன்மையாகவே இருந்துச்சு. பூரா அங்கே பத்து இங்கே பத்து மாட்டுக்காரன் பூரா டெத்தாக இருந்துச்சு. இன்றைக்கி அந்த சூழ்நிலையில் பத்து பத்துனா அது வேறு பத்து உங்களுக்கு தெரியும். அதில் புரியிறவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க, புரியாதவங்க ஏன்னா தெரிய புரியிறவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் மறைமுகத்தன்மையாக இருந்தது. இப்போ மறைமுகத்தன்மையாக உள்ளே எழுதிக்கிடுவாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு விழா கமிட்டியும் உள்ள மறைமுகத்தன்மை. ஒரு மாடுபிடி வீரனும் ஒரு காளை உரிமையாளர்களும் தன்னுடைய வீரத்தையும் விவேகத்தையும் வெளிப்படுத்த வேண்டிய இடத்துல, அதனுடைய திறமையை வெளிப்படுத்த வேண்டிய இடத்துல அவங்க திறமையை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. எந்த மாடு எத்தனை, எந்த வீரர் எத்தனை காளையை பிடிச்சிருக்கான், எந்த காளை எத்தனை மணி நேரம் விளாண்டுருக்குன்ற ஒரு இதை வந்து வெளிப்படைத்தன்மையாக பத்து ஆண்டுகளாக மனுவை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கா எல்லா பேர்கிட்டையும் மனு கொடுக்காத நாள் கிடையாது. காத்தில் விட்ட பேப்பரு பறந்தது போல பறந்தது. இந்த வருஷம்தான் பறக்காம இந்த சபையில் இருந்தது. இப்போ அப்படின்னும் போது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன சந்தோஷத்தை வெளிப்படுத்த, அதனால தான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் வணிகத்துறை மற்றும் பத்திரத்துறை அமைச்சருக்கும் அந்த சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சிருக்கோம். இன்றைக்கி எண்ணி சொல்ல முடியாத எத்தனையோ கா வேர்வைக்கு பதிலாக ரத்தத்தை சிந்தி விளையாடக்கூடிய ஒவ்வொரு வீரர்களும் தன்னுடைய திறமையை வந்து ஸ்கோர் போர்டு, ஏன்னா இன்னைக்கு கிரிக்கெட்டில் இருக்குது, ஃபுட்பாலில் இருக்குது, கபடியில் இருக்குது, ப்ரோ கபடியில் இருக்குது, சாதாரண ஒரு ஒரு பட்டி தொட்டியில் கூட ஒரு ஸ்கோர் போர்டு வச்சுருப்பேன். ஆனால் இவ்வளோ பெரிய அரங்கத்தில் ஸ்கோர் போர்டு இவ்வளோ நாள் இல்லாத வேதனையாக இருந்தது.
இந்த ஸ்கோர் போர்டு முறை எப்படி இயங்கும், எப்படி சிஸ்டம் எப்படி இருக்கும், பிளேயர்ஸ் எத்தனை காலை அடக்கிருக்காங்க, அந்த லிஸ்ட் வருமா, எப்படி?
ஆமாம், இப்போ ஒரு வீரர் முதல் சுற்றுல மூணு மாடு பிடிச்சிருக்காரா, நாலு மாடு பிடிச்சிருக்காரா, இரண்டு காலை பிடிச்சிருக்காரான்றது அந்த ஸ்கோர் போர்டில் போடணும். அது போக வந்து போடுவாங்க. அது போக மாடு வந்து ஒரு நிமிஷம் விளாண்டுருக்கா, ரெண்டு நிமிஷம் விளாண்டுருக்கா, கால் மணி நேரம் விளாண்டுருக்கான்னா அந்த மாடு எந்த கேட்டகரியில் விளாண்டுருக்கு. இப்போ சில மாடுகளை பார்த்தீங்கன்னா மண்ணை மட்டுமே முட்டும், மனிதனை முட்டாது.
அப்போ ஆளை சிதறடிக்கக்கூடிய மாடு தான் ஆகச்சிறந்த மாடுன்னு சொல்கிறாங்க. ஆளை சிதறடிக்கக்கூடிய மாடு தான் ஆகச்சிறந்த மாடு. அது போக ஒரு கபடி வீரர்களை ஒரு ஒரு அஃபென்ஸ் வந்து ஒரு டிஃபென்ஸு விளையாடும் போது ஏழு டிஃபென்ஸுமே நில குழஞ்சு போய் நிற்பாங்க. அது மாதிரி தான் ஒரு காளை வந்து விளையாடும் போது எல்லா மாடுபிடி வீரர்கள் நில குழஞ்சு போய் நிற்பாங்க. ஏன்னா பூரம் பட்டி துட்டியெல்லாம் இது அந்த சாரி அந்த கலெக்ஷன் பாயிண்டில் ஏறி தொங்கி நிற்பாங்க. சில மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை மட்டுமே முட்டும், ஏன்னா ஆள் சுற்றி நிற்பாங்க. அந்த மாதிரிலாம் பாயாமல் நல்லா சிறந்த காளைகளுக்கு இந்த டிப்பு அந்த மாடை தேர்வு பண்ணி அந்த மாடை வந்து திரையில் வெளிப்படுத்துகிறாங்க. மண்ணுக்கும் மண்ணுக்கும் வீரனுக்கும் சண்டை இல்லைங்க. மஞ்சுக்கு மஞ்சில் மஞ்சு குத்துறதுக்கும் மாட்டுக்கு சண்டை இல்லை, வீரனுக்கும் காளைக்கும் தான் சண்டை. அப்படி இருக்கும்பொழுது இந்த டீப்பு கொஞ்சம் சிறப்பாக நடத்துகிறாங்க அப்படின்றத உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். இப்போ தானே உலக புகழ்பெற்ற jallikattu அவனியாபுரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களம் காண வந்திருக்கோம்.
வேற என்ன மாதிரியான கோரிக்கைகள்லாம் இருக்குங்க? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஸ்கோர் போர்டுன்னு ஒரு கோரிக்கையை முன்னெடுத்துருக்கீங்க. இன்னும் ஜல்லிக்கட்டுல நிறைய பேர் வந்து நான் ஏன்னா நேற்று வந்து தஞ்சாவூர், சிவகங்கை மாவட்டம்லாம் போயிட்டு வந்தோம். அங்கே நிறைய பேருக்கு சொல்கிறது என்னன்னா, நாங்கள் மதுரையில் மாடே அவுக்க மாட்டோம்பா, ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா மதுரையிலே நிறைய பேர் காளை வளர்த்துறாங்க, எங்களுக்கு அந்த சிரமமாக இருக்குது டோக்கன் கிடைக்கிறதுலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன நிரந்தர தீர்வு? ஏன்னா எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் அங்கே காளை அவுக்கணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு என்ன மாதிரியான முறைகளை கையாளணும்?
தாய் பூமியானது தென் தமிழகம் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் தாய் பூமியானது மதுரையுடைய பூமி தான் jallikattu பூமி. இந்த புண்ணியம் செஞ்ச பூமி, இந்த மண்ணு தாண்டா சாமின்னு சொல்லி வாழ்கிறவங்க தான் மதுரை மண்ணை சார்ந்தவர்கள். இந்த மதுரையில் வந்து சொந்த ஊரில் அந்தந்த பொங்கல் வச்சு விளையாடும் போது அந்தந்த ஊர் மண்ணிலுடைய மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்ன்றது காலத்தின் கட்டாயம். இப்போ அவனியாபுரத்தில் அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம்ன்றது மதுரை வந்து ஒரு ஒரு நவீன கிராமம்தான். இப்போ அந்த நவீன கிராமத்தில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் காளைகள் எண்ணி சொல்ல முடியாது. ஏன்னா ஊருக்கு ஒரு ஊரில் ஒத்த மாடை பார்க்கலாம், ஊருக்கு ஒத்த வீரனை பார்க்கலாம். இங்கே மொத்த வீரனை இங்கே தான் பார்க்க முடியும். ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய ஊர்களில் இந்த மாதிரி ஜல்லிக்கட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்தந்த ஊர்களில் வந்து அரசாங்கம் என்ன செய்யணும்? திருச்சி மாவட்டத்தில் பொங்கல் அன்னைக்கு அரசு சார்பாக நடத்த வேண்டியான திருச்சி சார்பாக அரசாங்கம் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாமக்கல் இந்த இந்த ஊரில் அரசாங்கமே முன்னின்று நடத்தி அவங்களுக்கு அந்தந்த ஊர்களுக்கு அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். ஏன்னா எங்கள் ஊரில் பொங்கலை வச்சுக்கிட்டு வேறு ஊரில் போய் நாங்கள் போய் பொங்கலுக்கு போக முடியுமா? அந்தந்த ஊரில் பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டில் பொங்கல் வச்சு அந்தந்த ஊர்களில் வந்து காலையில் ஊற்றி வீட்டில் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றதா அது பிரகாசமாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் பொங்கலை வச்சுக்கிட்டு எங்கள் ஊர்லேயே மாடை வைக்க முடியாமல் அது வீட்டில் கட்டி போட்டு பூஜை பண்ண முடியாது. அதனால் மித்த ஊர் ஜல்லிக்கட்டில் வரும்போது வரவழைப்போம்.
ஆ வருஷம் வருஷம் வந்துட்டு புறவாடியில் காளையை அவுக்க முடியாமல் நிறைய பேர் திரும்ப போகிறாங்களே, அப்போ அது அதுக்கு அதுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் இருக்கணும்ல. ஏன்னா காத்திருந்து காளையை அவுக்க முடியாமல் போகிறது எவ்வளோ ஒரு வலியாக இருக்கும்.
அது காளை உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்கள் தான் பொறுமை தன்மையாக இருக்கணும், அதை கடைப்பிடிக்கணும். இன்றைக்கி காவல்துறையும் மாவட்ட ஆட்சி த ஆட்சித்தலைவரும் ஊரும் பொதுமக்களும் வந்து இவ்வளோ அளவுக்கு இந்த ஒழுங்குமுறையில் இது பண்ணுறாங்க. இந்த ஒழுங்குமுறையில் இது பண்ணும்போது அவ்வளோ தூரம் இந்த ப்ரெஷர் கேம் இந்த களத்துக்கு வந்துட்டாலே ஃபோர்ட்ஸு எப்படின்னா ரொம்ப எதை பிடிக்கணும் எதை அவுக்கணும்னு சொல்லி மக்கள் வந்து இது வந்து கேரம் போர்டு விளாட்ற விளையாட்டு இல்லை பிரதர். கேரம் போர்டுக்கும் செஸ் போர்டுக்கும் விளாட்ற விளையாட்டு இல்லை. இது ரொம்ப ப்ரெஷர் கேம். இந்த கேம் வந்து இந்த ப்ரெஷரில் ஆடும்போது எல்லா பேருமே இங்கே வந்து ப்ரெஷரை செக் பண்ணுறாங்க டாக்டர். <laughs> ஏன்னா ஜல்லிக்கட்டுன்றது வந்து ஒரு ப்ரெஷர் கேம். இது வந்து கேரம் போர்டு செஸ் போர்டு விளாட்ற விளையாட்டு இல்லை. இங்கே வந்து ப்ரெஷரை செக் பண்ணுறதும் உயரத்தை செக் பண்ணுறதும். ஏன்னா இங்கே வந்து ஏன்னா இந்த சச்சினு குட்டை தான், பிரைன் லாரா குட்டை தான், இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் குட்டை தான். அவருடைய திறமைக்கு தகுந்த இதுதான் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி தகுதியின் அடிப்படையில் தான் இது பண்ணணும். இங்கே இந்தியன் ஆர்மிக்கு வேலை கொடுக்க போகிற மாதிரி கம்பு வச்சு அளக்கிறது. ஏன்னா குட்டையான
பட் நீங்கள் நீங்கள் சொல்கிறது காரணம் புரியுது. பட் அது இல்லாமல் ஒரு வீரர் போகிறாருன்னா, களத்துக்குள்ளே போகிறாருன்னா, வாடிக்குள்ளே போகிறாருன்னா அவருக்கு ஹெல்த் ஹெல்த் எப்படி இருக்குது? ஏன்னா சில பேர் வந்து மருத்துவ ரீதியில் அவங்களுக்கு ஏதாச்சும் குறைகள் இருக்கலாம். ஸோ அவங்கள உள்ளார அனுப்பிச்சு ஏதாச்சும் அசம்பாவிதம் இருக்கும். அதனால ஒரு மருத்துவ வழிமுறைகளை கையாளுன்ட்டு ஒரு ஃபார்மாலிட்டி ஃபின் பண்ணுறாங்கல்ல.
நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு டாக்டர் படிப்பில் தேர்வாய் வந்தாரா உயரத்தில் தேர்வாய் வந்தாரா? இப்போ நாலடி கம்பை தூக்கிட்டு வந்துடுறாரு, ஆனால் குட்டையான டாக்டர் வந்துடலாம், ஆனால் குட்டையான மாடு வரக்கூடாது அந்த இடத்துல. குட்டையான டாக்டர் வந்துடலாம், ஆனால் குட்டையான மாடு வரக்கூடாது. அப்போ அந்த குட்டையான டாக்டர் எதில் தேர்வாய் வந்தார்? படிப்பில் தான் தேர்வாய் வந்தார். அதனால ஒவ்வொரு மாடுகளை வந்து அதனுடைய பிறப்பை வந்து ஒச்சைப்படுத்தக்கூடாது, ஒச்சமாக பேசக்கூடாது. குட்டையாக இருக்க நீ நெட்டையாக இருக்கேன்றதெல்லாம் பேசக்கூடாது. அந்த குட்டையான மாடுகளுக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன திறமை இருக்குன்றதை வெளிப்படுத்தணும். இப்போ தஞ்சாவூர், திருச்சி, நாமக்கல், புதுக்கோட்டை இப்படி இருக்கக்கூடிய குட்டை இன மாடுகளை பூரா இப்படி அழிச்சிட்டா இந்த இனங்களே அழிஞ்சிரும். வரைபடத்தில் தான் பார்க்கணும். வருங்கால தலைமுறைகள் இந்த மாதிரி நம்ம ஊரில் இப்படி குட்டையான மாடுகள் இருந்ததுன்றது. இப்போ மதுரையில் இருக்கக்கூடிய மாடுகள் கிடை மாடுகள் இருக்குது, புலிக்கோலம் இருக்குது, புலிக்கொம்பு மாடு இருக்குது, இப்படி எண்ணி சொல்ல முடியாத மாடுகள் எத்தனையோ மாடு இருக்குது. இன்னைக்கு சில பேர்கள்லாம் பார்க்குறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் ஜல்லிக்கட்டுக்கு வந்தாலே மீசையை முறுக்கி தான் நாங்கள் வருவோம். டேய், வீரம் வந்து மசுரில் இல்லை, ஒவ்வொரு மாடுபிடி வீரனில் உசுரில் இருக்குது. சலூன் கடைக்கு போனால் மீசையை வெட்டிடுவாங்க, மயிறு கீழே விழுந்துடும். ஆனால் உசுரை மட்டுமே எந்த இடத்துல வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது தான். அதான் சொல்கிறது, வீரம் வந்து மசுரில் இல்லை உசுரில் இருக்குது. இது மாதிரி தான் நாங்கள் பல முறை சொல்கிறோம். மண் குத்துற மாடுகளுக்கு இங்கே சண்டை போடலை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாலே என்னுடைய தோட்டா காலைக்கு ரெண்டு லட்ச ரூபா அறிவிச்சிருக்கேன். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் கொல்லவாசப்படியிலேருந்து கூகலை, களத்துலேருந்து கூவிக்கிருக்கேன் அவனியாபுரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொல்லவாசப்படியில் கூகாமல் களத்திலிருந்து கூவி அவனியாபுரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய சக வீரர்கள் யாராக இருந்தாலும் வாங்க அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு சபதம் விட்டுருக்கேன்.
இல்லை, இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வினா, இப்போது மாடுகள் மீது இந்த மாதிரி ஒரு காசு பந்தயம் கட்டுறீங்களா, என் காளையை பிடிச்சிட்டா இவ்வளோன்ட்டு, அந்த இடத்துல வீரர்களுக்கும் மாடுபிடி உரிமையாளர்களுக்கும் நிறைய ஒரு பிரச்சனை வருது. என் மாட்டை நீ பிடிச்சிரியான்ட்டு சொல்லியும் மறைமுகமாக வந்து மிரட்டல் விடுக்கிறாங்க. அது வந்து களத்தில் ஆட்டத்தை வந்து பாதிக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மாடு சப்போஸ் பிடிச்சிட்டா அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி மிரட்டுறவங்களாம் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து விளை ஒரு jallikattu வீரமான விளையாட்டில் இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான போக்காக இருக்காது. நீங்கள் காளைக்கு நல்லா ஒரு இது பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி மாடு பிடிச்சிட்டாங்கன்னா அந்த வீரர்களை என்கரேஜ் பண்ணுங்கள். அதை தாண்டி இந்த மாதிரி மிரட்டல்கள்லாம் இருக்குது மறைமுகமாக அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது புகார்கள்லாம் வருது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
புரிதல்லாத மக்கள் சில பேர் இருக்காங்க, அது எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. இப்போ நாங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை இந்த களப்பணியில் இருக்கோம். களத்தில் மாடுகளை கொண்டு அவுக்குறோம். ஆக சிறந்த வீரர்களை பார்த்துருப்பீங்க, தம்பி எல்லாம் பார்த்துருக்கீங்க. எண்ணி சொல்ல முடியாத எத்தனை காளையை அடக்கியிருக்கான், எத்தனை காளைகளை அவுத்துருக்காங்க. இந்த மாதிரி களம் காணக்கூடிய காளையர்கள் தான் நிறையா இருக்காங்க. நீங்கள் வந்து அதுக்காண்டி எவனோ ஒருத்தி புரிதல்லாத ஒரு சைக்காட்டிகள்லாம் நிறையா இருக்காங்க. அதில் அதெல்லாம் கிடையாது.
மிரட்டல்கள் வருது இல்லை, மிரட்டல்கள் வருது இல்லை.
அது வந்து மிரட்டல், என்ன மிரட்டல்? இங்கே வந்து என்ன டெரரிஸ்டாக இருக்காங்க, துப்பாக்கி எடுத்து அதெல்லாம் சும்மா பொய்யானது மிரட்டல் விட்றாங்க. அதுக்கெல்லாம் இப்போ மிரள்றவங்க இங்கே வரக்கூடாது. எதையும் துணிச்சலாக இருக்கிறவங்க தான் களம் காண வரணும். அங்கே மிரட்டுறாங்க இங்கே மிரட்டுறாங்கன்னுக்கெல்லாம் இது களம் கிடையாது. களத்தில் எதுவும் வரும், உசுரே மசுருன்னு சொல்லிட்டு வர்றவன் தான். ஏன்னா கர்ணம் தப்புன மரண விளையாட்டு இந்த விளையாட்டு. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிறணும். சும்மா வந்துக்கிட்டு இங்கே வந்து கேரம் போர்டு செஸ் போர்டு விளையாடுற விளையாட்டு இல்லை தலைவா. ஏன்னா கர்ணம் தப்புன மரணம் உலகத்தில் ஆகச்சிறந்த விளையாட்டு, நம்பர் ஒன்று விளையாட்டு. இந்த இதுக்கு நிகரான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இதுக்கு நிகராக ஜல்லிக்கட்டுக்கு நிகராக எந்த நாடுமே ஒரு தமிழை மட்டும்தான் விளையாட முடியும். வேற இந்திய நாட்டில் வேற அதர் ஸ்டேட்டில் கூட விளையாட முடியாது. ஒரு தமிழனால தான் இந்த ஜல்லிக்கட்டை வந்து எதிர்கொள்ள முடியும்.
என்ன ஒரு கட்டு காட்டினாரு. அதாவது மாடு பிடிச்சா
ஆமாம் ஆமாம், ரெண்டு லட்ச ரூபா தம்பி, ரெண்டு லட்ச ரூபா. அந்த பாருங்க, இன்னைக்கு ஓப்பன் டேக்கு ரெண்டு லட்சம். என்னுடைய தோட்டாக்கு தொட்டால் தோட்டா தெரிஞ்சுக்குங்க, வெறும் தோட்டா இல்லை. இந்த ரெண்டு லட்ச ரூபா இன்னைக்கு சாட்டுறேன். அது நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாலே அறிக்கை விட்டுருக்கேன். ஏன்னா எல்லா வீரர்களும் கண்ணில் கொல்லவாசப்படியில் அவுத்துட்டு உடனே ஓடுறவன் கிடையாது, மீசையை முறுக்கிறவனு கிடையாது. களத்தில் நின்று வீரர்களை வந்து வாங்க, நானும் ஒரு வீரன் தான், சக வீரனாக தான் நினைப்பேன். நட்புறவுல சிறிய போட்டி, கொஞ்ச நேரம் ஜாலியாக ஜாலியாக கொஞ்ச நேரம் வந்து நல்லா ஜாலியாக வந்து இது பண்ணி ஒரு ஜாலியாக ஒரு பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடக்கூடியதான் அந்த jallikattu. இதில் வந்து நீ நான் அப்படின்ற வேற்றுமையெல்லாம் இருக்காது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் காளையில் பிடிச்சிருக்கோம். நாலாயிரம் காளையில் பிடிச்சிருந்தால் தாண்டி ஒரு சகிப்புத்தன்மை, ஒரு பொறுமைத்தன்மை, ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். சும்மா நான் நீ அப்படின்றதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
உள்ளார வரும்போது நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க, உங்கள் காலை வந்து இந்த மாதிரி டோக்கன் கிடைக்கிறதுல சிரமம் இருக்குது, சில இது ரிஜெக்ட் ஆகுதுன்ட்டு. இங்கே என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்குண்ணா உண்மையிலே?
இந்த குட்டையாக அந்த மாடு கம்பெடுத்துட்டு இருந்து அளந்துடுறாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறணும், கம்பை எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறணும். இப்போ சில பேர்களை வந்து அந்த உயரத்தை வந்து சிறுமைப்படுத்தக்கூடாது. ஒரு மனிதனுடைய பிறப்பை வந்து ஒச்சைப்படுத்தக்கூடாது. ஒரு வீரன் குட்டையாக இருப்பான், ஒரு காளை குட்டையாக வரான், அந்த குட்டையான மாடுகளை வந்து அதான் குட்டையான டாக்டர் வந்துடலாம். ஆனால் குட்டையான வீரர்கள் வரக்கூடாது. குட்டையான மாடு குட்டையான டாக்டர், கால்நடைத்துறை டாக்டர் வந்துடலாம். ஆனால் குட்டையான மாடு வர குட்டையான மாடு வரக்கூடாது, கம்பு எடுக்கிறதுக்கு அலங்க ஊத்துருவாங்களாம். இதெல்லாம் நினைக்கும் போது புரிதல் முதல்ல வேணும். முதல்ல ஒரு மாடு விளையாடுதா, அதனுடைய ஹெல்த் எப்படி இருக்குது, மாடு திறமையாக எப்படி இருக்குது, குட்டையாக இருந்தாலும் சிறப்பாக விளையாடுமா அப்படின்றது மட்டும்தான் அதை ஒரு கருத்தில் கொண்டு நடக்கணுமே தவிர, சும்மா உயரமாக இருக்குது இதாக இருக்குன்னு சொல்லி சும்மா இன்ஸ்டாக்கும் ஃபேஸ்புக்கும் வர்றவனுக்காண்டி சும்மா ஏய் மச்சான் மாப்பிள்ளை புள்ள நான் பலின் வாங்கிட்டேன் அப்படின்றதுக்கெல்லாம் வேலை கிடையாது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். முதல்ல அடிப்படை, முதல்ல எந்த அளவுக்கு கல்வி எவ்வளோ மு அடிப்படை அனுபவம் முக்கியமோ அது மாதிரி அடிப்படையுடைய இது முக்கியம், jallikattu அனுபவம் முக்கியம். அப்படின்னா மட்டும் இருந்தால் தான் சிறப்பாக இருக்க முடியும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லா சிறப்பாக நம்ம காளைகளையும் வீரர்களையும் தயார் பண்ணி இந்த களத்தில் களம் காண்றதுக்கு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லை, எண்ணி சொல்ல எத்தனையோ வீரர்கள் நம்ம வீரர்கள் உள்ளே பிடிச்சிக்கிருக்காங்க. நம்ம காளையில் கொண்டு வந்து அவுக்கிறதுக்கு ரெண்டு கொண்டு ப்ரெஷர் கேம் தெரிஞ்சுக்குங்க. jallikattu ரொம்ப ஸ்லோவான கேம் கிடையாது, ப்ரெஷர் கேமு. ஆமாம், நன்றி, வணக்கம். தமிழ்நாடு jallikattu நலச்சங்கத்தினுடைய மாநில நிறுவன தலைவர், மதுரை கோரிப்பாளையம் டாக்டர் mudakathan mani. நன்றி, வணக்கம்.
We Care Skin and Hair Clinic in A F T two point oh treatment. Not just a fix, a future.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four contact பண்ணுங்க.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Supreme furniture, truly stylish, எங்கேயும் எப்போதும் சுப்ரீம் ஃபர்னிச்சர்.